Hello guys, இன்றைக்கி நம்ம கிராணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம திருப்பி நம்ம ஹார்ட் மோட் தான் போகிறோம். ஏன்னா போன வாட்டி ஹார்ட் மோட் நம்ம ட்ரை பண்ணோம், பட் ஒரு எஸ்கேப்புமே பண்ண முடியல. கிழவனும் கிழவியும் நல்லா ரவுண்டு கட்டி அடிச்சிட்டாங்க நம்மள. இந்த வாட்டி முடிஞ்ச அளவுக்கு எப்படியாச்சும் ஒரு எஸ்கேப்பாச்சும் பண்ணணும். 3 எஸ்கேப் இருக்குது மொத்தமாக. ஆக்சுவலி நம்ம நார்மல் மோடு நம்ம ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். நார்மல் மோடில் இருக்கிற எல்லா எஸ்கேப்புமே முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஹார்ட் மோடு வந்திருக்கோம். ஹார்ட் மோட்லேயுமே அந்த 3 எஸ்கேப்புமே முடிக்கணும். ஸோ வாங்க கைஸ், கேமுக்குள்ளே போகலாம். ஏதாச்சும் ஒரு எஸ்கேப் நீங்கள் முடிக்க முடியுதான்னு பார்ப்போம். சரி, ஹார்ட் மோடில் தான் இருக்குது, பிரச்சனை இல்லை, கரெக்டாக இருக்குது. வாங்க கைஸ், ஒரு கை பார்த்துடலாம். இந்த கிழட்டு பசங்களா இல்லைனா இந்த வாலிப இளைஞனா பார்ப்போம். டே 1, முதல் நாள். பா மியூசிக்கே திகில்லாக இருக்குது. வாங்க கைஸ், ஒரு கை பார்த்துடலாம். ஆஹா, என்ன கேம் லேக் ஆகிற மாதிரி இருக்குது. சூப்பர் போட்கி தேவையான ஒன்று. இப்போதைக்கு யாரும் இல்லை, போடு. இதை வந்து இங்கே இப்படி தூக்கி போட்டு யாராச்சும் வருதுங்களான்னு பார்ப்போம். கிளவி வரும்னு நினைக்கிறேன். ஆஹா, வந்துட்டா. பா, என்ன ஸ்பீடு. ஐயோயோ, தப்பு பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம் கைஸ். கதவை மூட மறந்துட்டோம் கைஸ். ச்சே, அட பாவிங்களா. ச்சே, சில்லி மிஸ்டேக்கு. இந்த வாட்டி விடக்கூடாது. வாங்க கைஸ், ஒரு கை பார்த்துடலாம். இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்பீடாக விளையாடணும். அதாவது கீழே இருந்தோன்னா வேலைக்கு ஆகாது, எப்படியாச்சும் மேலே போகணும். ஃபஸ்ட் ஃப்ளோர் எப்படியாச்சும் போயிடணும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக ஓட ட்ரை பண்ணலாம். இங்கே ஏதாச்சும் இருக்கா? சூப்பர் ரெஞ்ச் இருக்குது, எடுத்துட்டு. ஓ, அட கிழட்டு பயலே, எப்படா வந்த? கைஸ், ஒரு செகண்டில் நெஞ்சு திக்குன்னு ஆயிடுச்சு கைஸ். கரெக்டாக கதவை விட்டு வெளியே வர டொப்புன்னு ஒரு அடி அடிச்சிட்டாங்க கைஸ் அந்த கிழட்டு பையன். என்ன கைஸ் இது? ஐயோ, ஆரம்பமே இவ்வளோ மோசமாக இருக்கு. ஹார்ட் மோட் ரொம்ப கஷ்டமாக இருக்குது கைஸ். கேட்டால் சொல்லுவாங்க, அதுக்கு தாண்டா அதுக்கு பேர் ஹார்ட் மோட்னு. ஐயோ, ஏன் காய்ஸ் இவங்க இப்படி பண்ணுறாங்கப்பா? ஒரு ரெஞ்ச் எடுத்துகிட்டு கூட நிம்மதியாக போக முடியல பார்த்தீங்களா? ஐயோ சவுண்டு கேட்டுடுச்சு. ஓடு ஓடு ஓடு. அப்பா அட்லீஸ்ட் இந்த இடத்துக்காச்சும் வந்தோமே. இங்கே ஃபோட்டோ தான் இருக்குது. இங்கே ஸ்டன்கன் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். சே சரி, இப்போ அப்படியே இந்த சவுண்டு கேட்டு கிளவி இப்போ வரோம், பார்த்துக்கலாம். என்னத்துக்கு இந்த சவுண்டு கேட்டு என்னத்துக்கு இப்போ வந்திருக்கணுமே. பார்த்துட்டாலா? போகலாமா? அடித்து போட்டுருவங்களோ? இல்லைன்னா ஒளிஞ்சிக்கின்னு பார்க்கலாம். இதோ எங்கடி போனேன்? வெளியே வரலாமா வேணாமா? இப்போதைக்கு ஆளை காணோம். உள்ள ஒன்றுமே இல்லை. சூப்பர் கைஸ், கேஸ்லின் போட்டுக்கு இப்போதைக்கு நம்ம ஹெலிகாப்டருக்கும் தேவைப்படும், பட் நம்ம போட்டுக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ சவுண்டு கேட்குமே இப்போ நடந்து வந்தா. அதோ ஐயோ இங்கே தான் இருக்கா. இப்போ இவ எப்படி வரப்போகிறா? இப்போது கிளவி இங்கே தான் இருக்குது. இப்போ அவள் மேலே போவாளா இல்லை அவள் இங்கே வரப்போகிறாளா தெரியலையே. ஐயோ கிழட்டு பயலே. ஆஹா ஓடுறா, சீக்கிரம் ஓடு, சீக்கிரம். இந்த வாட்டி கதவு சாத்து. அப்பா ஐயோ, இந்த வாட்டி நம்ம கரெக்டாக கதவை சாத்திட்டோம். ஏன்னா போன வாட்டி கதவு சாத்தாதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டே 1 வரைக்கும் வந்துச்சு. நல்ல வேளை இந்த வாட்டி கரெக்டாக பண்ணிட்டோம். கிளம்புடா சீக்கிரம். நீ தானே வந்து ஷாக் கொடுத்த. உள்ளேருந்து ரெஞ்சை எடுத்துகிட்டு வர கரெக்டாக வந்து டொப்புன்னு ஒரு அடி அடிச்சிட்டாங்க கைஸ், நமக்கு தெரியாமலே. ஸ்லோவாக ஸ்லோவாக போ. மேலே ஏறுறான். ஓகே, பிரச்சனை இல்லை. நாம் அப்படியே கேஸ்லினை ஃபில் பண்ணிட்டு வந்துடலாம். பட் நம்ம கேஸ்லினை தூக்கி போடக்கூடாது. தூக்கி போட்டோன்னா சவுண்டு கேட்டு வந்துடுவா. அதனால் கேஸ்லினை ஃபில் மட்டும் பண்ணிட்டு வா போதும். ஆஹா, இந்த சவுண்டு வேறு கேட்குது. சீக்கிரம் ஃபில் பண்ணு.
இப்போ நம்ம போட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் கிடச்சிச்சு. ஒன்று போட் கீ கிடச்சிச்சு, இன்னொன்று கேஸ்லின் கிடச்சிச்சு. கேஸ்லினை ஃபில் பண்ணிட்டோம். போட் கீ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் யூஸ் பண்ண முடியும். அதாவது மற்ற பொருள்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ போட் கீ இப்போ தூக்கி போட்டாச்சு, அது பக்கத்துலேயே இருக்குது. இப்போதைக்கு கேஸ்லினை யூஸ் பண்ணிட்டோம். இப்போ எங்கேயா தூக்கி போட வேண்டியதுதான். எம்மா ஐயோ வந்துட்டா கிளவி கிளவி. அப்பா தப்பிச்சிட்டோண்டாயவா. அடியே ஏன்டி இப்படி சடனாக வந்து பயமுத்துற? ஐயோ ஒரே ஒரு எஸ்கேப் ஆச்சு இந்த வாட்டி நான் முடிச்சேன்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். அதையே விட மாட்டியே.
Do you want to play hide and seek?
ஆமாம், இதில் உன் கூட கண்ணாமூச்சி வேறு வந்து விளையாடுவாங்க பாரு. கிழட்டு கிளவி. ஒரு எஸ்கேப் ஆச்சு முடிக்க விட்றான் பார்த்தீங்களா? நார்மல் மோடெல்லாம் அசால்ட்டாக பண்ணுறோம். இங்கே என்னென்னா ஹார்ட் மோடு வந்து ஒரு எஸ்கேப் முடிக்கிறது கூட டப்பா டான்ஸ் ஆடுது நமக்கு. என்னத்த பண்ணுறது? என்ன சர்ச்சோட சவுண்ட்லாம் வருது? உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்டுச்சா? இது வரைக்கும் நான் இந்த கிராணி கேம் நான் நிறைய வாட்டி விளையாடிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி சர்ச்சு பெல் அடிக்கிற சவுண்டு இப்போ தான் எனக்கு கேட்குது இந்த சவுண்டு. டோர் லாக்கா? இது இப்போதைக்கு தேவைப்படாது. போயிட்டாளா? ஆஹா, கிழவன் இங்கே தான் இருக்கானா? மேலே ஏறுது. இவன் மேலே ஏறுனா நான் எப்படி உள்ளே போவேன்? ச்சே, இப்போ எனக்கு எங்கே போகிறதுனே தெரியலையே. ஓ, ரேடியோ ஆன் பண்ணி வச்சுருக்கான். இங்கே தானே போட் கீ எடுத்தோம். ஆமாம், இப்போ நம்ம என்ன பண்ணுறது? எங்கே போகிறதுனே தெரியலையே. ஏ என்னடா திருப்பி வரான் இவன்? ஐயோ, இவன் ஏன்டா திருப்பி வரான்? இப்போ நான் எங்கே போவேன்? மேலே போகலாமா? கிளவி வந்துருமோன்னு பயமாக இருக்குது. ஒன்று பண்ணுவோம், சவுண்டை க்ரியேட் பண்ணலாம். இப்போ பார்ப்போம் கிளவி எங்கே வருதுன்னு. ஓ, இங்கே தான் வரியா? இரு இரு இரு. ஐயோ இரு, சுற்றிக்கின்னு வரேன். ஐயோ ஆடாடா. ஆஹா, இது முட்டு சந்து, முட்டு சந்துடா. ஐயோ ஒன்றுமே பண்ண முடியல இவங்கள. ச்சே, எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. டே 4ஆ? ஆட்டோ பாவிங்களா, டே 4 வரைக்கும் வந்துச்சா? என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே. ச்சே, என்ன பண்ண போகிறோமோ. சரி வாங்க, ஒரு கை பார்த்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம டூ ஆர் டை தான், கொஞ்சம் ஸ்பீடாக ஆடுவோம். வாங்க கைஸ், நம்ம மேலேயே போகலாம். என்னதான் ஆகுதுன்னு பார்த்துடலாம். அடியே விரட்டுறாளே, கிழட்டு கிளவி வந்துட்டாயா? வந்து ஐயோ, பின்னாடி கிழவன் வந்துட்டானே. முன்னாடி பார்த்தா கிளவி விரட்டுறா, பின்னாடி பார்த்தா கிழவன் விரட்டுறான். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நான் என்னடா பண்ணுவேன்? சுற்றி சுற்றி அடிக்கிறீங்களடா, ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க கைஸ். நான் என்ன கைஸ் பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியல. செம்ம டஃப்பாக இருக்காங்க. போட்டுக்கு 2 பொருள் கிடச்சிது, அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம எதுவுமே பண்ண முடியல. இதுங்களை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? நான் ரொம்ப கஷ்டமாக இருக்காங்களே. சீ, கரமும் முடிச்சவங்கடா. ஐயோ, உள்ளே போ, வேறு வழி இல்லை. சந்தோஷமா? ஆ பாரு கிழவன கிழட்டு பயலே. சந்தோஷமா? ஒரு இடம் லாஸ்ட் டே வரைக்கும் வர வச்சிட்டான் பைத்தியக்காரன். போடாந்த மொட்டை மண்டையா. சை, கஷ்டப்பட்டு தக்க வச்சு நான் ஆடலான்னு பார்த்தா எதுவுமே பண்ண விட மாட்டேங்கிறாங்க. எனக்குனே வந்து சேருதுங்க பாரு நல்லா. ஹெலிகாப்டருக்கு ஒரு ஃபோட்டோ, போட்டுக்கு 2 பொருள், அவ்வளோதான். இதுதான் இப்போதைக்கு நம்ம 5 நாள் விளையாடினதில் இது மட்டும் தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. கிழட்டு பயலே படா. இவனே என்னை 3 வாட்டி கொண்டான். வந்து சேருதுங்க பாரு நல்லா. கிளவி கூட நம்மளை ஒரு வாட்டி தான் அடிச்சுது. இவன் வந்து 3 வாட்டி நம்மளை ரவுண்டு கட்டி அடிக்கிறான். என்ன பண்ணுறது? இப்போ லாஸ்ட் டே வேறு, ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் டூ ஆர் டை தான். இப்போது சும்மா போக வேண்டியதான், செத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இப்போ விளையாடணும். கிழட்டு பையன் மொத்தமாக வேஸ்ட் பண்ணிட்டான். அடி சும்மா இடி மாதிரி அடிச்சிட்டான் போட்டு. இவனெல்லாம் வச்சு என்னதான் பண்ணுறது? ஓகே, போயிட்டான். நெக்ஸ்ட்டு போகலாமா? திருப்பி அடிச்சிருவாங்களோன்னு ஒரு பயமாக இருக்குது. இப்போதைக்கு தண்ணி எடுத்து விட்டோம் ரெஞ்சு யூஸ் பண்ணி. ஆனால் உள்ளே போனால் மட்டும் நான் அவன் பையன் கடிச்சு விட போகிறான் நம்மளை. ஒன்று பண்ணு, இதை ஓப்பன் பண்ணு. உள்ளே ஒரு சில நேரத்தில் எனக்கு போட்டோட வீல் கிடச்சிருக்கு எனக்கு. இப்போ கிடைக்குதான்னு பார்ப்போம். ஆ, கிடச்சிருக்கு போட்டோட வீலு. நினச்சா மாதிரியே போட் வீல் கிடச்சிச்சு. எடுத்துகிட்டு ஓடிடலாமா?
ஆஹா, ஓடு ஓடு. ஐயோ வந்துட்டா. சீக்கிரம் சீக்கிரம் கதவை மூடு. அப்பா ஐயப்பா, ஹார்ட் அட்டாக்கே வர வைக்கிறாங்க நம்மள. என்னத்த சொல்கிறது காய்ஸ். இப்போ கூட நம்ம இந்த நாளை தக்க வச்சிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா
Do you want to play hide and seek?
போட்டுக்கு மொத்தமாக 5 பொருள் தேவை. அதில் நம்ம 3 கண்டுபிடிச்சிட்டோம். கேஸ்லினை ஊற்றியாச்சு. போட் கீ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் போட்டாச்சு. இப்போ நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா போட்டோட வீல், ஸ்டேரிங் வீல் இருக்குது. அதை வந்து வச்சிட்டோன்னா 3 பொருள் ஓவர். இன்னும் ரெண்டே ரெண்டு. ஒன்று பேட்லாக் கீ வேணும், இன்னொன்று வந்து ஸ்பார்க் ப்ளக் வேணும். இது கண்டிப்பாக இது ரெண்டுமே மேலே தான் இருக்குது. இப்போ நம்ம மேலே எப்படி போக போகிறோன்னே தெரில. கண்டிப்பாக இதுங்க ரெண்டும் நம்மளை மேலே போகவே விடாது, அதில் டவுட்டே இல்லை. ஏன்னா ரொம்ப கஷ்டம் அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறது, ரொம்ப கஷ்டம். கிரவுண்ட் ஃப்ளோர் இப்போதைக்கு நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக தேடி இப்போதைக்கு நம்ம 3 பொருள் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் எப்படி போக போகிறோன்னே தெரில. போனாலும் இதுங்க ரெண்டுமே நம்மளை விடாது. இதுங்க 2 பேரும் எப்போ பாரு அந்த ஃபஸ்ட் ஃப்ளோருக்கே போயின்னு இருக்குது. 2 பேரும் நம்மளை ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போதைக்கு இந்த போட் வீலை மட்டும் வச்சிரு, அப்புறம் பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு. சரி வா, என்னத்த சொல்கிறதோ. போட் கீ இங்கே இருக்குது, அதனால் அப்புறமா யூஸ் பண்ணிக்கணும். அதை வந்து கடைசியாக தான் யூஸ் பண்ண முடியும். இன்னும் நமக்கு பேட்லாக் கீ வேணும் கூடவே. இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ண முடியாது. இப்போதைக்கு நமக்கு பேட்லாக் கீ வேணும், கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க் ப்ளக் வேணும். இது கண்டுபிடிச்சிட்டு வரதுக்குலாம் லேட் ஆகிடும். ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகணும். இதை விட்டால் வேறு வழியே இல்லை. கீழே நம்ம ஃபுல்லாக தேடியாச்சு, எல்லாமே எடுத்தாச்சு. இப்போது கீழே இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறது தவிர வேறு வழியே இல்லை இப்போ நமக்கு. ஏம்மா ஓ நீ அட பாவி, ஏண்டா ஒருத்தர் நிம்மதியாக ஒரு வேலையை செய்ய விட்றீங்களாடா, ஏன்டா இப்படி இருக்கீங்க? அதோவா அப்பா ஜஸ்டில் தப்பிச்சிட்டோம்டா. அப்பா கிழட்டு பயலே, ஒரு வேலையை உருப்படியாக முடிக்க விட்றியாடா, ஏன்டா இப்படி இருக்க? தலைவலியை ஏற்படுத்துகிறாங்க 2 பேரும் சேர்ந்து. கிளம்புடா, கொஞ்ச நேரம் ஆகட்டும். இந்த மாதிரி நேரத்தில் நமக்கு பொறுமை அவசியம். ஏன்னா போட்டுக்கு நம்ம 5க்கு 3 பொருள் முடிச்சிட்டோம். இன்னும் 2 பொருள் எப்படியாச்சும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்துட்டோன்னா அட்லீஸ்ட் ஒரு எஸ்கேப் ஹார்ட் மோடில் ஒரு எஸ்கேப் நிம்மதியாக முடிச்சிடலாம். அதுதான் எப்படி முடிக்க போகிறோம்னு தெரில, என்ன பண்ணுறது. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போனால் தான் அது 2 பொருளுமே கிடைக்கும். ஃபஸ்ட்டு இதுங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு நம்மளை ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போக விடணும். இதுங்க 2 பேரும் நம்ம போக விடுமானே தெரியல, என்னத்த சொல்கிறது. சரி வாங்க ஒரு கை பார்த்துடலாம். எங்கே போனான்னு தெரியலையே. இங்கே போனானா அங்கே போனானா? ஏன்னா கிழமை கீழே கூட போவான்.
ஃபஸ்ட் ஃப்ளோருக்கே போவோம், வேறு வழி இல்லை. கிழவன் இங்கே இருக்கான். கிழவி மட்டும் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் சவுண்டை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இங்கே இருக்கா? ஓடு ஓடு, இதுதான் நல்ல சான்ஸு, சீக்கிரம் ஓடு. கிழவன் கீழே இருக்கான், கிழவி பின்னாடி விரட்டுது. இப்போ நம்ம எங்கேயாச்சும் உள்ளே போய் ஒளிஞ்சிக்கணும். வா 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 வா, சூப்பர் கைஸ், மாஸ் காட்டுறோம் கைஸ். எப்படியும் கடைசி நாள் எப்படியாச்சும் கொஞ்சம் தக்க வைக்க ட்ரை பண்ணுறோம் நம்ம. சூப்பர். அப்பா, எப்படியோ நம்ம கஷ்டப்பட்டு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு, பிரச்சனை இல்லை.
I see you.
அப்பா, எப்படியோ நம்ம கஷ்டப்பட்டு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இப்போ ஸ்டன் கன் கிடச்சிச்சின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் ஸ்டன் கன் மட்டும் கிடச்சிச்சின்னா அதை வச்சு சுட்டு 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 எப்படியாச்சும் நம்ம இந்த மிஷனை முடிக்கணும். ஃபஸ்ட் அதுக்கு நமக்கு ஸ்டன் கன் கிடைக்கணும். கன்று கிடச்சா தான் இப்போதைக்கு நமக்கு ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இங்கே இருக்குமா ஸ்டன் கன்? ஐயோயோ, சேஃப்கியா? இது தேவை தான், பட்டு சரி. இந்த கதவு திறந்துருக்கும், எனக்கு தெரிஞ்சு இது சவுண்டில் வருவான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சே, ஸ்டன் கன் கிடைக்கும்னு பார்த்தா சேஃப் கீ தான் கிடச்சிருக்குது. இதை வச்சு என்ன மேபி சேஃப் கீ தேவைப்படலாம், சொல்ல முடியாது. தேவைப்பட்டாலும் படம். அதுக்குள்ளே போட்டுக்கான பொருள் இருந்தால் பரவாயில்ல, தேவையில்லாமல் டோருக்கான பொருளை வச்சிட்டான்னா நமக்கு செம்ம பல்பு. ஏன்னா இப்போதைக்கு நமக்கு போட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியான பொருள் இருக்குது. 3 பொருள் கிடச்சிருக்கு போட்டுக்கு, இன்னும் ரெண்டே ரெண்டு பொருள் தான் வேணும். ஸோ நம்ம இப்போதைக்கு அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம லாஸ்ட் டே வேறு. இப்போ நமக்கு போட் எஸ்கேப் விட்டால் வேறு வழியே இல்லை. போட் எஸ்கேப் தான் இப்போ நம்ம ட்ரை பண்ணணும். சரி வாங்க போகலாமா? சேஃப் இருக்கிற இடத்துக்கு போவோம். ஐயோ, கிளவி இங்கே தான் இருக்குதா? ஐயோ ஐயோ, சவுண்டை போட்டோம். ஓகே, இங்கேயே ஒளிஞ்சிக்கோ, கிளவி இங்கே தான் இருக்கும். என்னது? Spark plug, super.
Do you want to play hide and seek?
இப்போ நமக்கு ஸ்பார்க் ப்ளக் கிடச்சிச்சு. இன்னும் நமக்கு பேட்லாக்கி மட்டும்தான் வேணும். கிடச்சிடுச்சுன்னா எஸ்கேப்பு. பட் இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போ கிளவி இப்போ பக்கத்தில் தான் இருக்கான். இப்போ நான் ஸ்பார்க் ப்ளக் எடுத்தேன்னா சேஃப்கி கீழே விழுந்துடும். விழுந்த சவுண்டு கேட்டு ஓடி வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியலையே. தப்பிக்க முடியுமா? இப்போ நம்மளால் தப்பிக்க முடியுமா? இப்போ இதை எடுத்துட்டேன்னா, இப்போ இதை எடுத்தால் சவுண்டு வரும். இப்போ இந்த சேஃப்டி கீழே விழுற சவுண்டு வரும். அது கேட்டு கிளவி ஓடி வரும். இப்போ நம்ம தப்பிக்க முடியுமா? என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
எடுத்துகிட்டு ஓடிடலாமா? வேறு வழியில் எடுத்த உடனே ஓடிடணும். ஓடு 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 ஓடு. ஐயோ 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 ஐயோ, ஷெட், எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. நம்மளோட எஸ்கேப்பும் போயிடுச்சு. இந்த ஒரு பொருளை வச்சிருந்தோன்னா, இன்னும் ஒரு ரெண்டு பொருள் வச்சிருந்தோன்னா நம்ம என்னத்துக்கு எஸ்கேப் இருப்போம். சே, வேஸ்டட். செம கஷ்டம் அப்பா, வச்சு செஞ்சிட்டாங்கடா. இவ்வளோ கிட்ட வந்து தோத்துட்டோம் நம்ம. கட்சியில் இவ்வளோ கிட்ட வந்து தோத்துட்டோம் கைஸ், ஒன்றுமே பண்ண முடியல. சே, ஸ்பார்க் ப்ளக் எடுத்தாச்சு. இன்னும் நம்ம பேட்லாக்கியை மட்டும் நம்ம எடுத்திருந்தோம்னா இன்னத்துக்கு ஹார்ட் மோடில் நம்ம ஒரு எஸ்கேப்பை முடிச்சிருக்கலாம். பட் முடிக்க விடலை, ஒன்றும் பண்ண முடியல கைஸ். சே, அநியாயமாக நம்ம கிட்ட வந்து தோத்துட்டோம். சரி விடுங்க, பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் எப்படியாச்சும் ஹார்ட் மோடில் ஏதாச்சும் ஒரு எஸ்கேப்பை நம்ம கண்டிப்பாக முடிக்கிறோம், முடிச்சே ஆகணும். ஓகே கைஸ், அடுத்த வாட்டி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு படிப்படியாக ஒரு ஒரு எஸ்கேப்பாக பண்ணலாம். ஒரு ஒரு வீடியோவுக்கு ஒரு எஸ்கேப் அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணணும். இது ரெண்டு பேரும் நம்மளை விடவே மாட்டேங்குது, நிம்மதியாக வாழ கூட விட மாட்டேங்குது, விளையாட கூட விட மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, ரெண்டு பேரும் சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு எஸ்கேப் முடிச்சிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் எங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். Okay guys, bye.